உறுப்பினரே பார்த்தீங்கன்னாக்கா வச்சுக்கலாம், இது வரைக்கும் 1.5 கோடி பேர் வந்து உறுப்பினர் மட்டுமே பதிஞ்சிக்கிறாங்க Thalapathy. அதில் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 கோடி பேர்னாக்கா வீட்டுக்கு 2 பேர்னா கூட நாங்கள் 3 கோடி ஓட்டு கன்ஃபார்மாக வாங்கிடுவோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆட்சி அமைக்க போகிறது tvk மட்டும்தான். 2026 Thalapathy மட்டும்தான் முதல்வர். அதுக்கப்புறம் 2000 அவர் இருக்கிற காலகட்டத்தில் வரைக்கும் அவர் மட்டும்தான் வந்து முதல்வராக இருப்பார். எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கவே இருக்காது, கிடையவே கிடையாது.
எதிர்கட்சி ஒன்று கிடையவே கிடையாது.
நாங்கள் மட்டும்தான் இருப்போம்.
தமிழ்நாட்டில் மொத்தம் 234, இன்னொரு ஒன்று ஒரு 5-10 இருந்தாலும் Thalapathy மட்டும்தான் வருவார். ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்குது. இத்தனை வருஷமாக செய்யாத இந்த டிஎம்கே Thalapathy உள்ளே வராரு அப்படின்னு தெரிஞ்சு எல்லா விஷயத்தையும் வந்து இப்போ முன்னெடுத்து நடத்துகிறாருன்னா அப்போ வேதநாயகன்னா ஒரு பயம், ஓகேவா? அதே தான் Thalapathy, தளபதினா ஒரு பயம். அந்த ஒன்னே ஒரு காரணம் தான். எதுக்கோசரம் ஏன் Thalapathy உள்ள காலெடுத்து வைக்கிறார்? 2026 அன்னைக்கே சொன்னாரு, பிகிலே கப்பு முக்கியம். அதே தான் எப்பவுமே ஒன்னே ஒன்று, நம்ம இளைஞரணியாக இருக்கட்டும், மாணவ மாணவி செல்வங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அண்ணன் தாய் மாமா உறவு மட்டும்தான், அண்ணன் மட்டும்தான், சரிங்களா? இப்போ வந்திருக்க புள்ள பூச்சி உதயநிதி, நீ எல்லாம் ஒரு துணை சிஎம்னா டேய் நாங்கெல்லாம் வேற லெவலு, வெறித்தனம், சரியா? வெறித்தனமாக இருப்போம் நாங்களாம். அந்த மாதிரி எங்கள் Thalapathy. இது வந்து 100 200 குவாட்ரு பிரியாணி அதுக்கோசரம் வரல. அந்த முகம், அந்த முகம் Thalapathy சர்க்காரில் சொல்லியிருப்பார் பிராண்ட். அந்த ஒரு முகம், அந்த ஒரு முகத்துக்கோசரம் இத்தனை லட்சம் பேர் ஒன்று கூடி இருக்கிறோம். அதுதான் எங்கள் Thalapathy, புரிஞ்சுங்களா? 2027 நாங்கள் மட்டும்தான். அப்போ தெரியும் தமிழ்நாடு தலையெழுத்தே மாறும், சரிங்களா? தமிழக வெற்றி கழகம்னா என்ன பவரு, என்ன ஸ்ட்ரென்த்து. மாணவ மாணவி செல்வங்கள் எல்லாத்துக்கும் ஒரே ஸ்ட்ரென்த்து.
எம்ஜிஆர் இன்று ஒரு எம்ஜிஆர்,
இன்றும் முதல்வர், நாளை முதல்வர், என்றும் முதல்வர், நிரந்தர முதல்வர் எங்க அண்ணன் Thalapathy மட்டும்தான். tvk டிஎம்கே வெத்து, tvk கெத்து.
அவரோட ஓட்டு வந்து எண்ணிக்கையில் கிடையாதுங்க, மக்களோட கணக்கில் இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து எல்லா தொகுதியிலையுமே ஜெயிப்பார். நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்து நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அவர் வந்து ஜெயிச்சு வரணும், வந்து தான் செய்யணும். இன்னொன்று மக்களுக்கு என்ன ஒன்று சொல்கிறேன்னாக்க, விஜயகாந்தை விட்டுட்டோம், vijay விட்டுறக்கூடாது. இவ்வளோதான் என்னோட இது, சரியா? ஓகே, இதை மட்டும் நீங்கள் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி. அனுபவிச்சுட்டு இருக்க இந்த 4.5 வருஷத்தை, 4.5 வருஷம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இதோட நிலவரத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா போதும், அதுவே போதும். ஜெயிச்சு கண்டிப்பாக வருவோம், கண்டிப்பாக வருவோம். அவ்வளோதான்.
tvk.
2026 தேர்தலில் வந்து நம்ம Thalapathy வந்து 234 தொகுதியில் மினிமம் 230 தொகுதியாச்சும் கண்டிப்பாக வருவார். இது வரைக்கும் வந்து எத்தனையோ மாநாட்டு நடந்திருக்கு. ஏடிஎம்கேலே மாநாடு போட்டிருக்காங்க, டிஎம்கேலே மாநாடு போட்டிருக்காங்க, வேறு வேறு கட்சியெல்லாம் மாநாடு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி நடக்கிற மாநாட்டில் எல்லா மாநாட்டிலையும் வந்து காசு கொடுத்து தான் ஆளுங்க வருவாங்க. ஒருத்தன் கூட காசு கொடுத்து வந்தவங்க கிடையாது. கூட வந்த எல்லாருமே அவங்க கை காசு போட்டு வந்த ஆள். கண்டிப்பாக 2026 vijay முதல்வர் ஆகிறது உறுதி.
போட்டிலாம் கிடையாது, ஜெயிப்பே எங்களுக்கு தான். 200 தொகுதியும் ஜெயிப்பார். என்றைக்குமே தளபதிக்கு தோல்வியே கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாரி எதிர்கட்சி அப்படிலாம் கிடையாது. ஒரே தான் ஆளுங்கட்சி, நாங்கள் தான் அடுத்தது. Thalapathy இதை மட்டும்தான்.
234 தொகுதியிலையும் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக வெற்றி பெறும். 2026ஐ பொறுத்தவரை திமுக என்ற ஒரு கட்சியே இந்த தமிழ்நாட்டில் இருக்காது. அந்த அளவுக்கு தமிழக வெற்றிக் கழகம் வந்து கடுமையாக ஜெயிக்கும். மற்றபடி இந்த 2026இல் தமிழக வெற்றிக் கழகம் அனைத்து தொகுதியிலும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கும்.
234 தொகுதியிலையுமே Thalapathy தான் சார் வருவார். எங்களோட பிராண்டை வந்து Thalapathy மட்டும்தான். Thalapathy 234 தொகுதியிலையுமே கண்டிப்பான முதலமைச்சர். எங்களோட பிராண்டே Thalapathy மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. எங்களோட பிராண்டு Thalapathy தான். தளபதிக்காகத்தான் பாடுபடுறோம், தளபதிக்காகத்தான் இவ்வளவு இந்த கூட்டமே உண்மையான கூட்டம், உருத்தான கூட்டம். கோட்டரு கிடையாது, கோழி பிரியாணி கிடையாது, வர்ற கூட்டம் இல்லை. ஒரே ஒரே முகம் Thalapathy மட்டும்தான். ஒரே பிராண்டு Thalapathy, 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 Thalapathy.
234 தொகுதியில் பார்த்தீங்கன்னா 234ம் எங்கள் Thalapathy தான் வருவார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா சுயேட்சை அடிப்பார். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி பார்த்தீங்களா, ஒரு குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் வந்த கூட்டமே கிடையாது இது. எங்கள் சொந்த பணத்தில் நாங்களே செலவு பண்ணி சென்னை பெரம்பூர்லேருந்து இங்கே வந்திருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே ஃபுல்லாக வந்திருக்காங்க. புரியுதுங்களா? இதில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கள் Thalapathy தான் 100% முதல்வர் ஆவார். புரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கிடையாதுண்ணே. பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மாதம் தான். 6 மாதத்தில் இந்த தமிழ்நாடு பார்க்காத ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் வந்து எங்கள் Thalapathy கொண்டு வருவார். இது எந்த மாற்றமும் இல்லை. புரியுதுங்களா? நாங்கள் நின்று அடிப்போம், எல்லாமே செய்வோம். தமிழ்நாட்டுக்கு மிக சிறப்பான ஒரு ஆட்சியாக வந்து எங்கள் Thalapathy ஆட்சியாக இருக்கும்.
26ல் எங்களுக்கு Thalapathy vijay வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். எல்லா ஆட்சியிலையுமே எங்களுக்கு எவ்வளவோ நாங்கள் நல்லது பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினச்சோம், நாங்கள் பண்ணலை. எங்களுக்கு வீடு வாசல் கூட இல்லாமல் இருக்கோம். எங்கள் Thalapathy வந்தால் எங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன். என்ன மாதிரி பாலியல் கொடுமை இதெல்லாம் ஒழிக்கணும், மெயினாக அதை ஒழிக்கணும். மெயினாக அந்த கஞ்சாங்கிறதெல்லாம் ஒழிக்கணும். அதனால எவ்வளவோ குடும்பம் பாதிக்கப்படுது.
குடும்ப அரசியல் முதல்ல ஒழிக்கணும்ல, கொஞ்சம் குடும்ப அரசியல் ஒழிக்கணும். நேற்று முதலமைச்சர், இன்னைக்கு அவங்க மயன், அடுத்த நாளைக்கு இன்பநிதி.
அதனால் நாங்கள் Thalapathy ஆட்சி மாறணும், எங்களுக்கு ஆட்சி மாறணும், tvk வரணும். Thalapathy வந்தால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஆட்சி மாறினா மாற்றம் வரும்ண்ணா, அது நம்பிக்கை இருக்குது. எங்கள் Thalapathy வந்தால் எல்லாமே மாறும்ண்ணா. இருக்கு முதல்ல பாதுகாப்பு வேணும்ண்ணா, அது இல்லை. பாதுகாப்பு கொடுக்கணும். எங்கள் Thalapathy ஜெயிச்சா மட்டும் போதும்ண்ணா, எங்களுக்கு வேறு எதுவும் வேணாம்.
எனக்கு Thalapathy தான். எனக்கு 14 வயசுலேருந்து நான் Thalapathy ரசிகராக தான் இருக்கேன். நான் ரசிகருக்காக மட்டும் வரல, அவர் இந்த ஆட்சியில் வந்தால் நல்லதை செய்வாருன்னு நம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன். செய்வார் கண்டிப்பாக.
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மாற்றம் வரணும்னா Thalapathy வரணும்ண்ணா, வேறு யாருனாலையும் முடியாது. அவர் வந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாமே மாறும்.
நாங்கள் வந்து 234 ஜெயிக்கணுன்றது அவசியமே இல்லை. இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், மக்கள் இது வந்து நாங்கள் காசு கொடுத்து வந்த கூட்டமே கிடையாது. 2026 வெற்றி நமக்கே, எந்த கூட்டணியும் கிடையாது, எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை, எல்லாமே எங்கள் அண்ணன் தான். vijay அண்ணன் சொன்னால் இன்னைக்கு இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க எப்படிங்க? எல்லாமே வந்து எங்கள் அண்ணனை வச்சு தான். இது பூராமே வந்து மக்கள் தான், அவங்கவுங்க பார்த்து செய்கிறது தான். மக்கள் காசை வாங்கி எங்கள் அண்ணன் வந்து எதுவுமே செய்யலை. திமுக அதிமுக மாதிரி மக்கள் காசை வச்சு கோழையான பொய்யான ஆட்சியா அமைக்கவே இல்லை எங்க அண்ணன் vijay அண்ணன். அடுத்து ஒரே கடவுள் vijay. திமுக அதிமுக ஒழிக்கிறோம். எங்க அண்ணன் vijay அண்ணன் அடுத்து 2026 முதல்வர் ஆகிறாரு, சட்டசபையில ஏறுறாரு, மக்களுக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் தீர்வு காணுவாரு. அதை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோம். எல்லாருமே பாருங்க, எல்லா மாவட்டத்திலும் வந்திருக்காங்க. மொத்தம் 38 மாவட்டம், எல்லா மாவட்டத்திலும் வந்திருக்காங்க. யாருமே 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 காசு கொடுத்து வரல. இன்னும் இன்னும் பயங்கரமா இருக்க. இருங்க இருங்க, இத போறோம்.
2026 ரிட்டர்ன் பாக் உடையும். என்ன வேணா பண்ணீங்க.
ஒரே கடவுள் vijay, ஒரே கடவுள் vijay.
134 தொகுதியில Thalapathy vijay தான் வெற்றி பெறுவாரு. எங்கள் தலைவர் வருங்கால முதலமைச்சர் அவர் தானுங்க. ஒரு உறுதி உறுதி உறுதி. வருங்கால முதலமைச்சர் vijay வாழ்க, எங்க தலைவர் வாழ்க, Thalapathy vijay வாழ்க. 234 தொகுதியில அவர் தான் நிக்கிறாரு, ஜெயிக்கிறாரு. அவர் தான் வருங்கால சிஎம்.
234 தொகுதியில் வந்து பாத்தீங்கன்னா இருமாப்புடன் வெல்லும் திமுக ஆட்சியை வீழ்த்தி 200 நாங்கள் வெல்வோம், 200 நாங்கள் வெல்வோம் என்று 200 தொகுதியை எத்தனை வாக்குகள் என்று சொல்ல, எத்தனை தொகுதிகள் என்று கேளுங்கள். நாங்கள் தமிழகத்தில் 200 தொகுதியை வெற்றி கொண்டு தமிழகத்தில் 26இல் ஆட்சி அமைப்போம். இதுதான் உறுதி. வரும் கல்வியாண்டிலும் சரி, கல்விக்கான முக்கியத்துவம் கொடுத்து கல்விக்கான எல்லா சிறப்பு சேவைகளையும் செய்து அவார்டுகளை கொடுத்து நாங்கள் கல்வியை ஊக்கத்தொகை கொடுத்து கல்வியை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட ஆட்சிகள்? 60 வருட காலங்கள், 50 வருட காலம் இரு திராவிட கொள்கை கட்சிகளும் தமிழ்நாட்டில் ஆண்டு ஒரு 10 பைசா பிரயோஜனம் இல்லை. தமிழகத்தை மாற்ற எங்கள் Thalapathy வருகிறார், எங்கள் Thalapathy வருகிறார். தமிழக மக்கள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் தான் மூலியமாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயத்தில் ஏமாந்துட்டீங்க. ஏமாறாமல் என் தலைவருக்கு ஓட்டு போடுங்க. தங்க Thalapathy, தமிழகத்தின் Thalapathy, ஒரே Thalapathy vijay அவர்களுக்கு நீங்கள் ஓட்டு செலுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவார், வருவார்.
234 தொகுதி அண்ணன் ஜெயிப்பார் Thalapathy. மன்னராட்சியை ஒழிச்சிட்டு மக்களாட்சி மலரத்தும் நான் tamilaga vettri kazhagam.
200 தொகுதி வந்தாருனாலே அதுவே வெற்றி தான். அந்த 34 தொகுதி இல்லைனாலும் 200 தொகுதியில் வந்தார் அவர் கண்டிப்பாக போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிருவார்.
ஓட்டுகள் பொறுத்தவரையும் நம்மளை கணிக்க முடியாதுன்னா எத்தனை தொகுதியில் ஜெயிப்பாருன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக 150 தொகுதிக்கு மேலே ஜெயிச்சு பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறது உறுதி. கட்டாயம் எங்கள் தொகுதி ஆவடின்றது டிஎம்கேவோட கோட்டைன்னு ஒரு பேர் ஒன்று இருக்குது. அதை இந்த 26 கண்டிப்பாக உடைக்கும். அதுக்காக நாங்கள் பாடுபடுவோம், நாங்கள் உழைப்போம், தளபதியை வந்து ஜெயிக்க வைப்போம். இது உறுதி, கட்டாயம் நடக்கும். அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு 3 நாளாக ஒரு கான்ட்ரவர்சி போகுது, புலியா அணிலான்னு. ஒன்றுமே இல்லை, உங்கள் கேமராவை தூக்கி முன்னாடியும் பின்னாடியும் காட்டுங்க, எவ்வளோ அணில் முன்னாடியும் பின்னாடியும் போகுதுன்னு. அதில் ஒரு புலி இந்த பக்கம் நடந்து போட்டோம், எத்தனை அணில் கிட்ட சின்னி சினாமாகுதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இது யாருக்கு நான் சொல்கிறேன்றது தெரியும். ஏன்னா அவங்க பேரை சொல்லி சொல்கிற அளவுக்கு அவங்க பெரிய ஆள் கிடையாது. சீமான் வந்து மக்கள் நல்லா ஆதரவு கொடுத்தாங்க, லேடிஸ் ஆதரவு கொடுத்தாங்க. அவரே கெடுத்துட்டார். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தூங்கி ஏஞ்சி திங்கக்கிழமை ஒன்று பேசுகிறாரு, அடுத்த திங்கக்கிழமை ஒன்று பேசுகிறாரு. இதுதான் சீமானோட கருத்து. ஸோ அவரோட கருத்தை நாங்கள் பெருசாக பொருள்படுத்தலை. இந்த நேரத்தில் ஏன் பதிவு பண்ணனா, அணிலுன்னா இருக்கீங்க, எவ்வளோ அணில் இருக்குன்னு நீங்கள் கேமராவை தூக்கி நிமித்தி காட்டுங்க, அவருக்கு தெரியும்.
எங்கள் Thalapathy இது வரைக்கும் யாரையும் குறை எதுவும் சொல்லலை, எந்த இதுவும் இல்லை, சைலண்ட்டாக எப்படி நடத்துகிறோம் அதே மாதிரி நடத்துவோம்.
இப்போவும் நாங்கள் வந்து அவங்கள அட்டாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
எந்த தப்பான வார்த்தையும் யூஸ் பண்ண மாட்டோம், எந்த இது பண்ண மாட்டோம். கரெக்டாக அவர் என்ன சொன்னாரோ அதை செய்வோம்.
ஜனநாயக அடிப்படையில் இந்த ஆட்சியை நாங்கள் அமைப்போம்.
ஜெயிக்க வைப்போம் அவரை ஜெயிக்க வைப்போம். நாங்கள் அவரை ஜெயிக்க வைப்போம்.
இது உறுதி.
அது என்ன எவ்வளோ போராட்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ எது வந்தாலும் நாங்கள் ஜெயிக்க வைப்போம்.
2026 Thalapathy தானே அதிகமாக ஜெயிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் அதிகம்னே. இன்றைக்கி டிஎம்கே ஏடிஎம்கே இவங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் ஓட்டு அதிகமாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்பா அம்மா தாத்தா காலத்துலேருந்து எல்லாருமே அதிகமாக ஓட்டு போட்டு இதாக வச்சுருக்காங்க. இவங்க காலங்காலமாக நம்மக்கிட்ட வந்து தான் இது பண்ணுறாங்க. அதிக அளவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சுரண்டி தான் வச்சுருக்காங்க.
எங்கள் தொகுதியில் வந்து நிறைய பேர் வந்து தளபதிக்கு தான் வந்து ஓட்டுன்ட்டு எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை எல்லாம் மாறுது, ஓகேங்களா? எங்கள் Thalapathy வந்தால் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு எல்லாரும் விரும்புகிறாங்க. எங்கள் ஏரியா ஃபுல்லாக எங்கள் தொகுதி ஃபுல்லாகவே விரும்புகிறாங்க. எங்கள் தொகுதி வந்து ஆலந்தூர் தொகுதி. மொத்தம் எங்களுக்கு 2 தொகுதி, சோழிங்கநல்லூர் தொகுதி, ஆலந்தூர் தொகுதி. 80% ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்கள் Thalapathy இப்போது என்ன சொல்கிறதுனா, நாங்கள் அந்த இடத்துல வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம். எங்கள் சென்னை புறநகர் மாவட்டம் சார்பாக வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் வந்தால் நல்லாயிருக்கும், எங்கள் Thalapathy வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் விரும்புகிறாங்க.
சும்மா கிடையாது, 6 கிலோமீட்டர் எல்லாம் நடந்து வராங்க. இதுலுமே காசு கொடுக்காம எதுவுமே இல்லாமல் தளபதிக்காக மட்டுமே வர கூட்டம் இது, சாதாரண கூட்டம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள எல்லாமே எல்லா ஓட்டும் அவர் சொன்ன மாதிரி அணுகுண்டாக தான் மாறும். இது யாராலையும் தடுக்க முடியாது. என்ன சில கட்சிகளுக்கெல்லாம் அவர் ஸ்டைலே சொல்கிறேன், சில கட்சிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வகுத்தெரிச்சல்லாம் நடக்கும் நண்பா, அதெல்லாம் நம்ம தாண்டி தான் வந்தாகணும். அதே மாதிரி தான் இதுவும்.
எல்லா தொகுதியிலையும் நம்ம தான் சார். நம்மளை மிஞ்சி தான் மற்றவங்க நம்மளை தேடுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம தலைவர்கிட்ட பவர் இருக்குது. எங்களை தேடி தான் அவங்க எதிர்பார்க்கணும், அந்த மாதிரி இருக்குது. நம்மளை வச்சு தான் அவங்களும் எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்குது. Thalapathy Thalapathy தான். நம்ம வந்து 2026 இப்போ சொல்ல முடியாது, ஆனால் அப்போ தெரியும் அவங்களுக்கு. நம்ம
தமிழக மாவட்டங்களில் 234 தொகுதியிலும் டாக்டர் Thalapathy, இளைய Thalapathy அவர் மட்டுமே Thalapathy அவர் மட்டுமே ஜெயிப்பார். அவர் மட்டுமே.
2026 தேர்தலில் அண்ணன் எங்கள் Thalapathy vijay நிற்கிற தொகுதி கன்ஃபார்ம் வெற்றிண்ணே. அது இல்லாமல் முக்கியமான தொகுதியான 60-70 தொகுதி கண்டிப்பாக நாங்கள் எடுப்போண்ணே. எந்த மாற்றமும் இல்லை. தாக்கம் தான் நல்லது செய்யறதுக்கு ஆட்சியில் இருக்கணுன்றதெல்லாம் இல்லை. 70 தொகுதி எடுத்தால் துணை முதல்வர் முதல்வர் ஏதோ ஒன்று கொடுத்து தானே ஆகணும். தாக்கம் தான். முக்கியமான நபர்கள் கம்பல்சரி 70 தொகுதிக்கு மேலே தான் இருக்கும் போச்சு, கம்மியாக இருக்கவே இருக்காது.
234 தொகுதியில் எந்த தொகுதியில் கொடுத்தாலும் Thalapathy கண்டிப்பாக ஜெயிப்பார்.
2026 சிஎம் Thalapathy தான்.
Thalapathy தான்.
Thalapathy தான். 2026 tvk தான்.
tvk தான்.
ஆட்சி தான்.
இந்த படம் போதுமா இன்னும் வேணுமா?